இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜ் பாரதி ராஜா நேற்று தினம் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தெட்டு. மாரடைப்பு காரணமாக அவர் காலமானார். நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரொம்பவே நெருக்கமான திரைப்படம் வருஷமெல்லாம் வசந்தம் என்றாலே அது மிகையாகாது. கதாநாயகத்தின் கதாபாத்திரத்திற்கேற்ப எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாத எளிமையான யதார்த்தமான நடி வெளிப்படுத்தி இருப்பார் கதாநாயகன் மனோஜ். காதல் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள் கூட ராஜாவாக நடித்த மனோஜின் காதல் தியாகத்தையும் காதல் தோல்வியையும் பார்த்து கண்ணீர் விட்டு அழுதிருப்பார்கள். நைன்டிஸ் கிட்ஸுகளுக்கு பிடித்த தரமான திரைப்படங்களை கொடுத்தவர் மனோஜ். நேற்றைய தினம் மாரடைப்பு காரணமாக இறந்துள்ளதாகவும் அவரது உடல் தற்போது சென்னை தேசப்பட்டில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர் பாரதி ராஜா. ஸ்டூடியோக்களில் முடங்கியிருந்த தமிழ் சினிமாவை கிராமங்களுக்கு எடுத்துச் சென்ற பெருமை பாரதி ராஜாவை சாரும். முதல் மரியாதை, கிழக்கே போகும் ரயில், வேதம் புதிது, கருத்தம்மா போன்ற படங்கள் அவர் இயக்கத்தில் வந்தவையாகும். இவரது மகனான மனோஜ் பாரதி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான தாஜ்மஹால் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இப்படம் பெரிய அளவில் வரவேற்பை பெறவில்லை. அதன் பின்னர் சில படங்களில் நடித்த மனோஜ் பாரதி ராஜா நடிப்பிலிருந்து சிறிது காலம் விலகியிருந்தார். சமீப காலமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வந்த நிலையில் இவர் நேற்றைய தினம் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளதாகவும் மனோஜ் பாரதி ராஜாவின் திடீர் மறைவு அவரது குடும்பத்தினரையும் திரைத்துறையினரையும் நடிகர்களையும் பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் மனோஜ் பாரதி ராஜாவுக்கு இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றதாம். அப்போதிலிருந்து அவர் வீட்டில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் திடீரென அவருக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் மாலை ஆறு மணியளவில் அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர். மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் தற்போது சென்னை தேசப்பட்டில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.